எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனிப்பு பூந்தி. கொஞ்சம் கடலை மாவும் சர்க்கரையும் இருந்தாலே போதும், ஈஸியாக செய்யக்கூடியது. ஆனால் நிறைய பேர் இது செய்ய வேண்டிய அந்த சின்ன சின்ன நுணுக்கம் தெரியாமல் கஷ்டம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இலைக்கு கொஞ்சமாக இருந்தால் கூட எல்லாருக்கும் நிறக்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. அன்னைக்கே செலவு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் பதம் குறையாவும் எடுக்கணும். ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் காய விட்டு ஒரு கம்பி பதத்துக்கு கொஞ்சம் முன்னால் எடுத்தோன்னா நல்லா கலகலன்னு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம இளம் பதத்தில் எடுக்கக்கூடிய மாவோ இல்லை பாகோ எடுக்கிறது அன்னைக்கே செலவு பண்ணணும். இப்போ நம்ம 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற பூந்தி, Sweet Boondi எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். கடலை மாவு திரிச்சிட்டு வந்ததை நல்லா சலிச்சு எடுத்திருக்கோம். ரொம்ப அழுத்தி எடுக்கக்கூடாது, கோபுரமாக எடுத்திருக்கோம். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துருக்கோம். ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் உள்ளவங்க சேர்த்துக்கலாம், ஆனால் நான் மஞ்சப்பொடி தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கோம். அதோட கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டோம். இப்போ எடுத்து பார்க்கும்போது அது போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பக்குவம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். மாவோட தன்மைக்கு தகுந்தாற் போல் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணி ஒரு டம்ளர்லேருந்து, அதாவது 3/4 டம்ளர்லேருந்து 1.25 டம்ளர் வரைக்கும் கூட பிடிக்கும். இப்போ இன்னொரு இது, இந்த கரண்டியை பின்னால் திருப்பி ஒரு கோடு இழுத்து பார்த்தோன்னா ஒன்றோட ஒன்று சேரக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சீனி எடுத்து ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வைக்கிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த சீனியை கரைய விடுறோம். அதோட ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டோம். நல்லா சீனி கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரையுது. அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் எண்ணெய், நல்லெண்ணெய், சாரி தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலெண்ணெய், சிலர் வந்து ஆயிலும் யூஸ் பண்ணுவாங்க. இது பூந்தி கரண்டின்னு பேர். இந்த கரண்டியில் நம்ம ஊற்றி பூந்தி பொரிக்க போகிறோம். ஒரு கரண்டியில் மாவை எடுத்துட்டு முதல்ல கொஞ்சமாக ஊற்றி பார்க்கணும். நல்லா வால் விழுதா, உருண்டையாக விழுகுதான்னு பார்க்கணும். இப்போ நல்லா உருண்டை உருண்டையாக விழுகுது. மாவு பக்குவம் நல்லா இருக்குது. பின்னாடி கொஞ்சம் அந்த ஆவி பட்டு, எண்ணெயோட ஆவி பட்டு அந்த தொலையெல்லாம் மூடி இருக்கும், வெந்து போயிருக்கும், அதனால் மூடி இருக்கும். அதை நம்ம வலிச்சிட்டு ரன்னிங் வாட்டர்லேயோ ஒரு பாத்திரத்தில் இருக்கிறதுலையோ வலிச்சு விட்டுறணும், கழுவிடணும். இப்போ பாக பார்க்குறோம் பாருங்கள். ஒரு கம்பி பதத்துக்கு ஒரு பதம் முன்னால் நம்ம எடுத்திருக்கோம்.
அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் ஸ்டவ்வை. இப்போ மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே பூந்தி பொரித்து எடுத்துக்கிறோம். இதுதான் சொன்னேன், ஒரு 50% 60% வரைக்கும் வேக வச்சு எடுத்துருவாங்க. மாவு போட்டு பூந்தி எடுப்பாங்க. அது வந்து கொஞ்சம் அமுக்கி விட்டாப்புல இருக்கும். அதை அன்னைக்கே செலவழிக்கணும். மறுநாள் வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். மேக்சிமம் ரெண்டாவது நாள் தாங்கிறதே கஷ்டம். அது அன்னைக்கு மட்டும் செலவழிக்கிறதுக்கு வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சலசலப்பு அடங்குற அளவுக்கு, அதாவது ஒரு 80%லேருந்து 85%க்கு நல்லா வேக வச்சு எடுத்து பாகில் நம்ம போட்டோம்னா, இப்போ நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற பாகில் போட்டோம்னா குறைஞ்சது 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. இப்போ ஒரு பூந்தியை எடுத்து நசுக்கி பார்க்குறோம், நல்லா உடையுது. அதே மாதிரி கனமாகவும் இல்லை, இது சரியாக இருக்குது. இதே மாதிரி எல்லா பூந்தியும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முதல் தடவை எடுத்ததை நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டு வச்சுருப்போம். ரெண்டாவது நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு முன்னால் இந்த எண்ணெய் வடிஞ்ச பூந்தியை பாகில் போட்டுறணும். போட்டு ஒரு தடவை கிண்டி விடணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த எண்ணெய் வடிஞ்ச பூந்தியை பாகில் போடுறோம். பாகு பதம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சம்பழம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கிறலாம். ஏன்னா பக்கத்துலேயே இருக்கிறதுனால சீக்கிரமாக பதம் மாறாது. அப்படி மாறிடுச்சுன்னா கொஞ்சம் லேசாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அதை உருக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லா பூந்தியும் பொரித்து போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுறோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். பார்த்தா எல்லாமே நல்லா அந்த பாகு எல்லாத்தையும் பூந்தி உறிஞ்சிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கலகலன்னு சத்தத்தோடு இருக்குது. இதுதான் 10 நாளைக்கு வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். ஒரு சின்ன கரண்டியில், தாளிப்பு கரண்டியில் நெய் சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பை கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கிறோம். அதோட ஒரு 4-5 லவங்கம், லவங்கத்தை பொரித்து போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். மேலே இருக்கிற அந்த பூவை மட்டும் எடுத்துட்டு போடணும். கிஸ்மிஸ் பழமும் தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்த உடனே நெய்யோடு சேர்த்து நம்ம அந்த பூந்தியில் சேர்த்து விட்டுறணும். நல்லா உப்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருந்தோம்ல, அந்த பூந்தியில் இந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம பாகில் வந்து ஏலக்காய் போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், கீழே அடியிலேருந்து நல்லா கிண்டி கொடுக்கணும்.
இப்போ நல்லா பூந்தி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி பூந்தி தான். அந்த கட்டி மாதிரி தெரியுதுல்ல, அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் நல்லா உதிர்ந்துரும். நீங்கள் இந்த கரண்டியை வச்சு லேசாக அந்த அப்படி உதுத்து விட்டிங்கனாலே உதிர்ந்துரும். தனித்தனியாக ஒவ்வொரு உருண்டை உருண்டையாக பூந்தி உதிர்ந்து வந்துடும். அந்த அன்னைக்கே செலவழிக்கக்கூடிய ஒரு லட்டை இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடக்கூடிய ஸ்வீட் பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.